ஐயா வைகுண்டசாமியின் 192வது அவதார தின விழா சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நேற்று நடைபெற்றது. இவ்விழாவில் பேசிய ஆளுநர் ஐயா வைகுண்டர் சனாதனத்தை காக்க வந்தவர் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் வைகுண்டர் தலைமை பதவி நிர்வாகி பால பிரஜாபதி அடிகளார் ஆளுநரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஐயா வைகுண்டர் மனு தர்மத்துக்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தவர் என்றும், வரலாறு தெரியாதவர்கள் வாய் திறக்கக்கூடாது என்றும், எல்லாவற்றையும் தனதாக்கி பட்டா போடும் செயலை ஆளுநர் செய்யக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
நேற்றைய தினம் மாண்புமிகு governer அவர்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புத்தகம் ஐயாவுடைய அவதாரத்தை பற்றி, அவர் மகாவிஷ்ணுடைய அவதாரம் வைகுண்டசாமி அருளிய சனாதன வரலாறு என்ற புத்தகம். வைகுண்டசாமிக்கு சனாதனத்துக்கு என்ன சம்பந்தம்? சனாதனம் என்பது மனு தர்மத்தை உள்ளடக்கிய ஒரு மதம், சதுர்வர்ணத்தை உள்ளடக்கிய மதம். அப்படியான ஜாதிகள். ஐயா வைகுண்டர் ஜாதிக்கு எதிரானவர். கலியுக அவதாரம் வைகுண்டர் நாராயணர் கலியுகத்திலே வயிலாள் பொண்ணு அவர்களுடைய பிள்ளையாக பிறந்து வளர்ந்து 24 வயதிலே தெய்வீகம் பெற்றவர்கள். வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது. வைகுண்டசாமியே 24 வருடம் குறைச்சி போட்டிருக்காங்க. 192வது அவதார தினம் நாங்களெல்லாம் அறியாமல் கொண்டாடவில்லை. அவர் மனுவாக பிறந்து 24 வயதும் வாழ்ந்து திருமணம் முடித்து நன்மக்களை பெற்று தன்னுடைய குலத்தொழிலை செய்து மக்களோடு மக்களாக வாழ்ந்தார். வாழுகிற பொழுது இவர்களுக்கு இருந்த அநியாயங்கள், ஜாதியத்தால் வைக்கப்பட்ட அடக்குமுறை, திருவிதாங்கூர் அரசருடைய ஒடுக்குமுறை, இதற்கு எதிராக குரல் கொடுத்தார். அதுபோல் அவர் தவம் இருந்து தெய்வ நிலைமை ஒன்றாக்கி அந்த ஆரிய சமயங்களான மனு தர்மம் கோட்பாடுகளை எதிர்த்தார். மனிதன் சமத்துவான உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல சாதி 18 வகுத்தானே நீசன். ஐயா சொல்றார், யாரு கலியன்? சாதியை எவன் வைத்திருக்கிறானோ, சாதி எங்கே இருக்கிறதோ அது கலி, கலியின் கூடம். ஏன் விவேகானந்தர் சொன்னாரே, திருவிதாங்கூர் பேய்கள் குடியிருக்கிற கூடாரம் என்று. ஏன் எதுக்கு சொன்னார்? சமத்துவம் இல்லாத இடம். ஏன்னா இந்த கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமங்க. இது சும்மா ஏதோ ஆரியர்கள் இங்கே வந்தார்கள், நம்முடைய பண்டைய வரலாறுகளை எல்லாம் அடக்குமுறை செய்து ஒடுக்கி கோயிலை தனதாக்கி கொண்டு அவர்கள் நம்முடைய மக்களை 80% இந்த மண்ணின் மைந்தர்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டார். இந்த மதத்தை நம்பி ஏமாந்து போனான். அதை இன்னும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் சனாதனம்.
சரி, இப்போ governer
அதனால்
இது கண்டனம்
சொன்னதுல தவறு governer சொன்னதுல தவறு அப்படிங்கிறத எதை நீங்க?
இல்லை, governer வரலாற்று பிழை. இது செய்வதற்கல்ல கவர்னருடைய வேலை. கவர்னருக்கு நிறைய வேலை இருக்கிறாக செய்யலாம். தமிழருக்காக, தமிழ்நாட்டுடைய மேன்மைக்காக நல்ல ஆலோசனை சொல்லிட்டு ஏன் எங்களை வம்புக்கு இழுக்கிறார்? வேலையே இதாக போனால் தமிழ் சமுதாயம் மன்னிக்காது. ஏன்னா நாங்களும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி முடியுங்க? எங்க ஐயா சொன்னார், மாடு மண்ணுரி வணங்கி நில்லாதல், ஓமம் உரைக்காதே, ஓம் என்று கூவி விழிக்காதே, ஓம சாந்தி செய்யாதே, அதெல்லாம் வேண்டாம். புனஸ்காரம் இல்லை, பூஜை முறையும் இல்லை. எல்லாரும் வந்து சமமாக வாழுகிற, ஆணும் பெண்ணும் சமமாக வணங்குகிற அனைத்து சாதியினரும் ஐயாவுடைய பிள்ளைகள் தான். ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையிலே ஜாதி என்பது மனிதன் மனிதன் பிரிக்கிற பேதமை, அதுதான் பேய், அதுதான் கலியுகம். அப்போ கலியுகத்தில் வந்த வைகுண்டசாமி ஜனாதனத்தை வளர்ப்பாரா? ஜனாதனத்தை சாதி இருக்கிற ஒரு சமயத்தை ஏற்றுக்கொள்வாரா? அதெல்லாம் போலீஸ்தன இடையில் வந்தது. ஐயாவே சொல்லுகிறார், நாரணம் வைகுண்டமாகி வந்த காரணம் எல்லாம் ஆகி புராண வேத முன் ஆகமும் சாரமும் கெட்டு போச்சு. அதெல்லாம் திருச்சி போட்டானுங்க. எங்க கண்ணன் எப்படி சதுர்வர்ண